அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரோட கனவு, அதாவது வாழ்க்கையில் ஒரு சொந்த வீடாவது கட்ட மாட்டோமா, இந்த மாதிரி ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வு தான் நான் சொல்ல போகிறேன். நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக விரைவாக சொந்த வீடு அமையும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ சொந்த வீடு அமைய என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தவறாமல் முருகன் கோவிலுக்கு போய் விளக்கு ஏற்றணும். இரண்டு விளக்காவது கண்டிப்பாக ஏற்றி கொண்டு வர வேண்டும். இது வார வாரம் தவறாமல் கண்டிப்பாக செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்பு பாத்திரங்கள் வந்து தானம் கொடுக்கணும். செம்பு அந்த உலோகம் வந்து கண்டிப்பாக முருகனுடைய அம்சம். அந்த செம்பு பாத்திரத்தை வந்து ஒன்று நீங்கள் ஏழைகளுக்கு தானம் கொடுக்கலாம், இல்லைன்னா முருகன் கோவில்களுக்கு நீங்கள் செம்பு பாத்திரங்கள் வாங்கி தரலாம். இந்த மாதிரி செம்பு பாத்திரம் தானம் கொடுக்கும்போது கண்டிப்பாக விரைவாக வீடு அமையும். இது ஒரு தடவை செஞ்சிங்கன்னா போதும். உங்கள் ஊரில் எங்கேயாவது முருகன் கோவில் கட்டுமான பணி நடந்துச்சு அப்படின்னா, இல்லைன்னா முருகன் கோவில் கூட வேண்டாம், எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, கோவில் பணி நடந்துச்சு அப்படின்னா, அதாவது கட்டுமான பணி நடந்துச்சு அப்படின்னா, அந்த கோவிலுக்கு உங்களால் முடிந்த செங்கல், அதாவது ஒத்தப்படையில் அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மாதிரி ஒற்றை படையில் வாங்கிட்டு நீங்கள் செங்கல் வாங்கிட்டு அதில் வந்து எந்த கோவில் கட்டுவதற்காக கொடுக்குறீங்களோ அந்த கோவிலின் மூலவருடைய நாமத்தை எழுதிட்டு கொடுங்க. இது எழுதுறது வந்து நீங்கள் பச்சரிசியில் கூட எழுதலாம். அதாவது பச்சரிசி மாவு மாவு வந்து கரைச்சி அதில் கூட எழுதி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமே வீடு அமைய வாய்ப்பு இருக்குது. இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக நல்லபடியாக நீங்கள் சொந்த வீட்டில் போய் உட்காருவீங்க. அந்த முருகன் அருள் கிடைத்தால் கண்டிப்பாக வீடு அமைவதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.